கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனம் என்னை தேடும் என்று சொன்னால், என்னுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு என்னுடையால் மீட்கப்படுவார்கள் என்று சொன்னால், நான் அவர்களை என்னுடைய வல்லமையால் நிரப்பி எதிராளி அவருடைய வாழ்க்கையிலே செயல்பட முடியாதபடி நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த தேவ ராஜ்யத்துக்கென்று ஆயத்தப்படுத்துவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னையும் உன் சந்ததியையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த 2024 என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எதிராளியுடைய கண்ணிகளை முறியடித்து எதிராளியின் தந்திரங்களை அறிந்து அவனை முற்றிலுமாய் வேறறுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறார். அவருடைய கிரியைகள் இன்றைக்கு அநேக குடும்பத்திலே காணப்படுகிறது. என் தேவன் சொல்லுகிறார், என் பிள்ளைகள் நான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி, என் பிள்ளைகள் என் நன்மையிலே நிலைத்திருக்க முடியாதபடி அநேகரை சத்துரு வஞ்சித்து விடுகிறான். அந்த வஞ்சக வலையிலிருந்து இவர்கள் என்னுடைய இரத்தத்தின் பாதுகாப்பிலும் என்னுடைய அபிஷேகத்துக்குள்ளும் இருப்பார்கள் என்று சொன்னால் இவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். இவர்களை கொண்டுதான் நான் தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடப் போகிறேன். இவர்களை கொண்டுதான் அநேக நன்மைகளை செய்ய போகிறேன். அநேக தேவ பிள்ளைகள் எழுப்புதலுக்கென்று பயன்படுத்த போகிறார்கள். ஆண்டவரும் அருமைரட்சகருமாகிய அருளார் இயேசு நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை வழிநடத்தின தேவன் இந்த புதிய ஆண்டுக்குள்ளும் வழிநடத்தும்படி ஆண்டவராகிய தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம் ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6வது வசனம். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் வரும் நாட்கள் என்று சொல்லுகிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் நாட்கள் வரும் என்று சொல்லி இந்த ஏசாயா 27ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே தேவன் குறிப்பிட்டிருப்பதை பார்க்கிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் இன்றைக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் காரணம், யாக்கோபாக இருந்தவனை அவர் இஸ்ரவேலராக ஆண்டவர் மாற்றியிருக்கிறார். ஏன் இந்த இஸ்ரேல் என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இஸ்ரேல் என்று சொன்னாலே தேவனுடைய பாதுகாப்பு என்று பொருள். ஆம், எந்த ஒரு மனிதன் இஸ்ரேல் என்ற தேவனாகிய கர்த்தருடைய வல்லமைக்குள், கிறிஸ்துவாகிய தேவனுடைய வல்லமைக்குள் வருகிறானோ அவன் எப்பொழுதும் ஒரு பாதுகாப்பின் வளையத்தில் இருக்கிறான். அந்த பாதுகாப்பு வளையத்தை விட்டு நாம் என்றைக்கு வெளியே செல்லுகிறோமோ அன்றைக்கு நம்முடைய வாக்குத்தத்தங்கள் நிறைவேறாமல் போவதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த வாக்குத்தத்தங்களை அவர்களால் சுதந்திரித்துக் கொள்ள முடிவது இல்லை. ஆனால் கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார், என் ஜனம் ஒருபோது வெட்கப்பட்டு போவதில்லை. ஆம், அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த 2024 கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனம் என்னை தேடும் என்று சொன்னால், என்னுடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு என்னுடையால் மீட்கப்படுவார்கள் என்று சொன்னால், நான் அவர்களை என்னுடைய வல்லமையால் நிரப்பி எதிராளி அவருடைய வாழ்க்கையிலே செயல்பட முடியாதபடி நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தேவ பிள்ளைகள் உலகத்தை பலனால் நிரப்பக்கூடிய நாட்கள் வரும் என்று சொல்கிறார். எப்படி ஒரு மனுஷன் உலகத்தை நிரப்ப முடியும் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு மனிதன் கிறிஸ்துவனுடைய வேத பிரமாணங்களையும் கற்பனைகளையும் கைக்கொண்டு வாழுகிறானோ அவர்களால் மட்டும்தான் உலகம் முழுவதும் சென்று தேவனுடைய சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களை தேவனுடைய ராஜ்யத்துக்கென்று ஆயத்தப்படுத்த முடியும். அந்த தேவ ராஜ்யத்துக்கென்று ஆயத்தப்படுத்துவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னையும் உன் சந்ததியையும் நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்திலே அழகான ஒரு பெண்மணியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நகோமியுடைய மருமகள் ரூத்து என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ரூத்தை குறித்து வேதம் சொல்லுகிற காரியம் என்ன? அவள் தன்னுடைய ஜன்ம தேசத்தையும் தன்னுடைய சொந்த ஜனத்தை விட்டு இஸ்ரேலின் தேவனாகிய கர்த்தரை நம்பி வந்தாள். அவளை பார்த்து போவாஸ் ஒரு சாட்சி கொடுக்கிறான், நீ இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை நம்பி வந்தபடியால் அவராலே உனக்கு நிறைவான பலன் உண்டாவதாக என்று சொல்லி. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, யார் உண்மையாய் கிறிஸ்துவை தன்னுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, யார் உண்மையாய் கிறிஸ்துவை பின்பற்றுகிறார்களோ அவர்கள் ஒருபோதும் எதிராளியினுடைய கைகளிலே சிக்கிக்கொள்ள மாட்டார்கள். சத்ரு அவர்களை மேற்கொள்ள முடியாது. இந்த 2024 என் தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எதிராளியுடைய கண்ணிகளை முறியடித்து எதிராளியின் தந்திரங்களை அறிந்து அவனை முற்றிலுமாய் வேறறுக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறார். அவருடைய கிரியைகள் இன்றைக்கு அநேக குடும்பத்திலே காணப்படுகிறது. என் தேவன் சொல்லுகிறார், என் பிள்ளைகள் நான் கொடுக்கக்கூடிய நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி, என் பிள்ளைகள் என் நன்மையிலே நிலைத்திருக்க முடியாதபடி அநேகரை சத்துரு வஞ்சித்து விடுகிறான். அந்த வஞ்சக வலையிலிருந்து இவர்கள் என்னுடைய இரத்தத்தின் பாதுகாப்பிலும் என்னுடைய அபிஷேகத்துக்குள்ளும் இருப்பார்கள் என்று சொன்னால் இவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போக மாட்டார்கள். இவர்களை கொண்டுதான் நான் தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடப் போகிறேன். இவர்களை கொண்டுதான் அநேக நன்மைகளை செய்ய போகிறேன். அநேக தேவ பிள்ளைகள் எழுப்புதலுக்கென்று பயன்படுத்த போகிறார்கள். என் அன்பு வாலிப சகோதரனே, என் அன்பு வாலிப தங்கச்சி, என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் ஒவ்வொருவரும் தேவனுக்கு தேவை. இது 2024 இது வளர்ச்சியின் ஆண்டு என்றும், அநேக வாலிப பிள்ளைகளுக்கு இது எழுப்புதலின் ஆண்டு என்றும் என் தேவன் வாக்கு கொடுக்கிறார். உங்களை கொண்டு அநேக தேசங்களை எழுப்புதல், உங்களை கொண்டு உங்கள் பகுதியில எழுப்புதல், உங்களை கொண்டு பட்டணங்களை எழுப்புதல், உங்களை கொண்டு அநேக குடும்பங்களை எழுப்புதல் உண்டாகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் வருவீர்களா? இந்த தேவனுக்காக உண்மையாய் ஊழியம் செய்வீர்களா? வேத வசனம் சொல்லுகிறது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று சொல்லி பார்க்கிறோமே. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலம் நம்முடைய தேவன் என்று சொல்லி சங்கீத வசனத்தில் வாசிக்கிறோம். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த இஸ்ரவேலின் தேவனை நம்பி வாருங்கள். எப்படி கோலியாத்தை கர்த்தராகிய தேவ மனுஷன் தாவீது முறியடித்தானோ, அந்த தாவீது முறியடித்தது போல இன்றைக்கு உங்களை கொண்டு கோலியாத்துகளை முறியடித்து இந்த ஆண்டு முழுவதும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ, ஒரு வெற்றியுள்ள சாட்சி வாழ்க்கை வாழ, அவர் உங்களை அழைக்கிறார். நீங்கள் ஆயத்தமாக இருப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு இந்த ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குடும்பம் மற்ற குடும்பங்களை பார்க்கிலும் உங்கள் பட்டணங்களிலே உங்கள் பகுதியிலே செழித்திருக்கும் என்று கர்த்தர் சொல்கிறார். நாம் ஜெபிக்கலாம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய அன்பின் தேவனே, இதோ இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். யாக்கோபு வேர்பற்றி இஸ்ரவேல் பூத்து காய்த்து உலகத்தை பலனால் நிரப்பும் வரும் நாட்கள் வரும் என்று சொன்னீரே. உம்முடைய பிள்ளைகளை கொண்டு ரட்சிக்கப்பட்ட இவர்களை கொண்டு அநேகருக்கு மத்தியிலே எழுப்புதலுக்கு இவர்களை பயன்படுத்தி அநேகருக்கு எழுப்புதலின் நற்கந்தங்களாக நற்கருவிகளாக இவர்களை பயன்படுத்துவதற்காய் ஸ்தோத்திரம். இவர்கள் மூலமாய் இந்த பட்டணத்துக்கு ஆசீர்வாதம், இவர்கள் மூலமாய் தேசங்களுக்கு ஆசீர்வாதம், இவர்கள் மூலமாய் உலகம் முழுவதும் ஆசீர்வாதம் அநேகர் பெற்றுக்கொள்வதற்காய் ஸ்தோத்திரம். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய உன்னத நாமத்தில் அடிமை ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் வாழ்ந்து சுகித்திருக்கட்டும், எல்லா விதத்திலும் நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ளட்டும். சகல கனமும் மகிமை உமக்கு செலுத்துகிறோம். உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட யாவரும் உமக்குள் நிலைத்திருக்க கிருபை தாரும். இயேசு நாமத்தில் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் எங்கள் அன்பு பிதாவே, ஆமென்.